வணக்கம், நம்ம sri sakthi selvi tex லேருந்து பேசுகிறோங்க. இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கிருஷ்ணா டிரஸ் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான கிராண்டான ட்ரெஸ்ஸுங்க. உங்களுக்கு இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே குழந்தைங்களுக்கு வியர் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டு, டாப்பு, இந்த மாதிரி ஷால் வந்துடும். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றம்பது ரூபாங்க. இதில் வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆர்னமெண்டல்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு கிரீடம் வரும், இந்த மாதிரி கைக்கு கட்டுற ரெண்டு பீஸ் வரும், மணி, ஒரு புல்லாங்குழல், மயிலிறகு, ஹிப் பெல்ட் ஒன்று வருங்க. இந்த காம்போ பார்த்தீங்க அப்படின்னா டூ டுவெண்ட்டி ஓகேங்களா. சிக்ஸ் ஃபிஃப்டி ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வரும். உங்களுக்கு டூ டுவெண்ட்டிக்கு வந்து ஆர்னமெண்டல்ஸ் எல்லாமே வருங்க. உங்களுக்கு ட்ரெஸ் மட்டும் போதுனாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம், இல்லை ஆர்னமெண்டல்ஸ் வேணும் தனியாக அப்படின்னாலும் நீங்கள் ஆர்னமெண்டல்ஸ் மட்டுமே வாங்கிக்கலாம். இப்போ ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒன்று டு பத்து வரைக்கும் இந்த செட்டு அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பாருங்க, ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அது வந்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று டு பத்து ஏஜுக்கு இருக்குது நம்மக்கிட்ட. இதை எப்படி புக் பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு இது ஒரு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா புக்கிங் பண்ணி நீங்கள் பார்சல் எடுத்துக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு டெலிவரி வந்துருங்க. சூப்பரான குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக வந்து இந்த ட்ரெஸ்ஸு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ட்ரெஸ்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னா உடனே நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.